எனதன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அற்புதமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சி மழை என்பது காத்திருக்கிறது. கோடீஸ்வர யோகம் நிச்சயம் நடந்தே தீரும் என்ற இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத தனுசு ராசி அன்பர்களை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ஆன் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். ஆனால் சில விஷயத்திலே எச்சரிக்கையாக இருப்பது என்பது மேலும் உங்களுக்கான இந்த கோடீஸ்வர யோகத்தினுடைய பலன்களை முழுவதுமாக அனுபவிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி தரும். கவனம் என்பது வேண்டும். எவ்வளவுதான் வாகனம் சொகுசாக இருந்தாலும் அதிலே ஏகப்பட்ட எச்சரிக்கைக்கான பல விஷயங்களை, பல சொபஸ்டிகேட்டட் நவீன விஷயங்கள் அதில் சேர்க்கப்பட்டிருந்தாலும் பலூன் என்று ஒன்று இருக்கிறது. அது ஆபத்து காலத்திலே அது வெடித்து உயிரை காப்பாற்றுகிறது. இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கூட அவற்றை முறையாக பயன்படுத்த வேண்டும். அல்லது அவை பயன்படாத, அதாவது எச்சரிக்கை விஷயங்கள் பயன்படாத அளவிற்கு நடந்து கொள்வது என்பது உங்களுக்கு சிறப்பை தரும். பெண்களுக்கு ஏற்ற நல்ல வரன் அமைவதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்திலே ஏதேனும் தடைபட்டிருந்த சுப காரியங்களை முடிப்பதற்கு ஏற்ற தருணங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏற்படுத்தி தருகிறது. சொந்த பந்தங்கள் வியக்கும்படியான பல நிகழ்வுகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உயரத்திற்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய இந்த தனுசு ராசியினுடைய கிரக நிலைகள் வானம் உங்களுக்கு வசப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். சனி பகவான் உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய காரணத்தினால் பூர்வீகத்திலே இருந்த, அதாவது உங்களுடைய பழைய சொத்துக்கள் ஏதேனும் வரவேண்டி இருக்கிறது அல்லது அதை மாற்றி அமைத்து புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். ஆகையினால் உங்களுடைய உற்றார் உறவினர்களோடு பகைத்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய குழந்தைகளிடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமாகவே சற்று கனிவோடு இருப்பது, கண்டிப்பு காட்ட வேண்டும் தான், இருந்தாலும் எடுத்துச் சொல்லி விளங்க வைக்க வேண்டும். திருமண வயது குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் காதல் போன்ற விஷயத்திலே தவறாக ஏதேனும் சிக்காமல் இருக்க எல்லா நேரமும் எச்சரிக்கை உணர்வோடு அவர்களை பாதுகாப்பது என்பது சிறப்பை தரும். தனுசு ராசி என்பர்கள் ஆண் பெண் இருபாலருமே தேவையற்ற முறையற்ற முறையை கடந்த அல்லது உங்களுடைய உறவுகளுக்கும் அல்லது உற்றார் உறவினர்களுக்கும் கடந்த ஏதேனும் மூன்றாம் நபர்களுடைய உறவுகள், காதலை காதல் என்ற அடிப்படையில், காதலிக்கிறோம் என்ற அடிப்படையில் ஏதேனும் தவறான உறவுகள் இருந்தால் அவற்றிலிருந்து வெளிவருவது சிறப்பை ஏற்படுத்தும்.
உங்களுடைய குழந்தைகள் சில நேரங்களிலே விடாப்பிடியாக இருப்பார்கள், எடுத்ததை சாதிக்க வேண்டும் என்று இருப்பார்கள். அவர்களுக்கு அது சாதனையாக மாறுமா என்று உங்களுடைய தனித்துவமான அறிவு என்பதற்கும் தனுசு ராசி என்பவர்களுக்கு அந்த அறிவை பயன்படுத்தி அவர்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் வாங்கி தருவது என்பது சிறப்பு. அதிவேகமாக செல்லக்கூடிய வாகனங்கள், பைக் வாங்கி தருவது என்றால் அதை தவிர்ப்பது நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுக்க வேலை செய்ய சென்று வருவதற்கு தேவையான ஒரு வாகனத்தை வாங்கி தருவது என்பது சிறப்பு. அதே சமயத்தில் அதை தவறாக உங்களுடைய குழந்தைகள் பயன்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தால் அதை உடனடியாக கண்டித்து வைப்பது என்பது அவர்களுடைய உடலுக்கும் உடல் தங்கி இருக்கக்கூடிய உயிருக்கும் நல்லதாக அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக அற்புத அனுகூலங்களோடு இருக்கிறது. சில நேரங்களிலே கவனம் தேவை, சில மாதங்களிலே கவனம் தேவை. ராசிநாதன் குரு உங்களுக்கு நான்காம் இடத்திற்கும் அதிபதியும் அவர்தான். ஆகையினாலே அவரே உங்களுடைய குருவே உங்களுடைய சுகங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரே சில சமயத்தில் உங்களை சோதித்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். வரக்கூடிய ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பார். அதன் பின்பு ஆறாம் இடத்திற்கு சென்று விடுவார். உங்களுடைய காதலினால் ஏற்பட்ட ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதற்கான பயன், அதாவது காதல் திருமணத்திலே முடித்து தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே சமயத்தில் கடன் போன்ற விஷயங்கள் இருந்தால் அதிலிருந்து எப்படி வர வெளியே வர வேண்டும் என்ற திட்டத்தின் மூலமாக வெற்றி என்பது உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்ல, சில நேரம் அதாவது ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவான் செல்லக்கூடிய அந்த காலத்தில் பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் சில விஷயங்களிலே கவனமாக இருந்துதான் ஆக வேண்டும். அந்த அளவிற்கு ஏற்றதோ அருமையானதோ மிக மிக சிறப்பை தந்து விடுமா என்றால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தெளிவாக இருக்கும்போது மிகப்பெரிய ஏற்றத்தையும் தனலாபத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் தரும். அதே சமயத்தில் கடன் வாங்கி உல்லாச சுற்றுலா போவது, கடன் வாங்கி வீடு கட்டலாம், அதிலே ஒரு ஏற்ற மாற்றம், சொத்தினுடைய அந்த அனுபவிப்பு, அந்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். அதன் மூலமாக பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு தனலாபமும் இருக்கும். ஆனால் மே மாதம் துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய கடன் வாங்கி சொகுசு லக்ஸரி வாகனம் வாங்குவது, இல்லை என்றால் கல் வைத்த அல்லது வைர நகைகளை வாங்கி போட்டு மினுமினுப்பாக அடுத்தவர்களுக்கு ஒரு ஷோ காட்டுவது, இது போன்ற படம் காட்டும் வேலைகளாக இருந்தால் உங்களுக்கு குரு பகவான் படம் காட்டுவார். அது நஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். அதேபோல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தொடர்ந்து உங்களுடைய உடல்நிலையின் மீது அக்கறை என்பது வேண்டும். ஆழ்ந்த உறக்கம் என்பது நிச்சயம் தேவை. குறைந்தபட்சம் ஏழு அல்லது எட்டு மணி நேரம் உறக்கம் என்பது தேவை. அந்த உறங்க விடாமல் செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தால், தூக்கம் வராமல் செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தால் அது கவலை.
அது சஞ்சலம். ஒன்று ஆசையினால் வரும், இல்லை என்றால் ஆசை நிறைவேறாததனால் வரும். இரண்டு நிலைகளிலும் நீங்கள் ஒரு சித்தரை போல இருந்து அதிலிருந்து வெளிவர கற்றுக்கொள்ளும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அதிகாலை ஒவ்வொரு நாளும் எழும்போது தெளிந்த சிந்தனையோடு இந்த உலகை ஆள்வதற்கான வழிகளை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதேபோல் சனி பகவான் ஒவ்வொரு நட்சத்திர சஞ்சாரம் என்பது இருக்கும். சதயச்சனியாக இருக்கும்போது நிச்சயமாக அவர் உங்களுக்கு குடும்பத்திலே சுகங்களை அதிகமாக அல்லது லக்ஸரியை அதிகமாக அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு உந்துதல் உங்களுக்குள் ஏற்படும். இதே சமயத்திலே முக்கிய நபர்களுடைய நட்பு என்பது இருக்கும். சாதாரண ஒரு பதவியிலே இருப்பவர்கள் மதிக்கக்கூடிய பெயர், புகழ், பதவி என்று வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதுவரை முடிக்காமல் பாதியிலே நின்ற விஷயங்கள் எல்லாம் முடிந்து அது உங்களுக்கு அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கும். எந்த விதமான புதிய பிரச்சனை, புதிய கடன் இவற்றை வாங்காமல் இருப்பது மே மாதம் துவங்கி அது சிறப்பாக இருக்கும். அப்படி கடன் வாங்குகிறீர்கள் என்றால் அது உங்களுடைய சொத்தினுடைய விரிவாக்கத்திற்காக இருக்க வேண்டும். ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கிறது என்றால் ஒரு முப்பது இருபது லட்சம் ரூபாய்க்கு மட்டுமே கடன் வாங்க வேண்டும். நிச்சயமாக நீண்ட கால கடனை, முப்பது ஆண்டு காலம் கட்ட வேண்டிய ஒரு கடனையோ, ஒரு வீட்டுக்கடன் அல்லது ஒரு வியாபாரத்திற்காக நீண்ட நெடிய கடனை வாங்குவது என்பது, அல்லது வரைமுறை அல்லாது ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள் கட்ட வேண்டும், வருடத்திற்குள் கட்ட வேண்டும் என்று அல்லாது வட்டியை மட்டுமே கட்டுவது போன்ற தனிநபர் கடனோ, வங்கிகளிடம் இருந்து பெறக்கூடிய ஓடி என்று சொல்வார்கள், ஓவர் டிராஃப்ட், இவையெல்லாம் இருந்தால் அதிலிருந்து உடனடியாக வெளிவர வேண்டும். புதன் நீச்சம் பெறக்கூடிய நாட்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். கிரகண தோஷ காலங்களிலே கிரகண தோஷம் போன்ற அமைப்பு அப்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் நான்காம் இடத்தில் இருக்க ராகுவோடு சந்திரன் சேரும் சமயத்திலே அப்போதும் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். புதன் நீச்சம் பெறக்கூடிய, சுக்கிரன் நீச்சம் பெறக்கூடிய சமயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். புதன் நீச்சம் பெறக்கூடியது எப்போது என்று பார்க்க வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில மார்ச் ஏழு முதல் மார்ச் இருபத்தி நாலு வரை புதன் நீச்சம் பெறுவார். இந்த புதன் நீச்சம் பெறக்கூடிய அந்த சமயத்தில் மிக கவனம் எதிலே தேவை என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களோடு பணி செய்பவர்கள் ஏதேனும் ஒரு அறிவுரை சொல்லி உங்களை வம்பிலே மாட்டிவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை என்றால் உங்களோடு வாழ்க்கையிலே வாழ்க்கை துணையாக இருப்பவர்கள் உங்களை ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஒன்று கோபப்படுத்தி விடலாம். அதன் மூலமாக நீங்கள் ஏதேனும் ஒரு தவறான விஷயத்தில் ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகினாலே கவனமாக இருக்க வேண்டும். புதன் அது மட்டுமல்ல, ராகு நான்காம் இடத்துல இருக்கிறார். அந்த நான்காம் இடத்து ராகு எப்படியாவது ஒரு சோதனையை செய்வோம், அதாவது உடல் நலத்திலே ஏதேனும் ஒரு சிக்கலை தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். அப்படி எந்த விதமான சிக்கலும் வராத அளவிற்கு உடல் நலத்தை பேணுவது என்பது முக்கியம். உங்களோடு உங்கள் தாயார் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் நலத்தை சற்று கூடுதல் அக்கறையோடு பார்த்து கொள்வது என்பது சிறப்பை தரும். மூன்றாம் இடத்திலே சனி மறைந்திருப்பது என்பது சூப்பர், அது சிறப்பு தான். ஆனால் அவர் பார்வை செய்யக்கூடிய இடங்கள் என்பது ஐந்து, ஒன்பது, பன்னிரெண்டு. ஆகையினால் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய பாக்கியங்களை உங்களுடைய கட்டுக்குள், உங்களுடைய கடமை, கண்ணியம், ஒழுக்கம் இவற்றையெல்லாம் கட்டுக்குள் வைத்திருந்து பூர்வ ஜென்ம பயன் என்று சொல்லக்கூடிய அதனுடைய புண்ணியங்களை அறுவடை செய்ய வேண்டி நஷ்டங்களை குறைத்து நீங்கள் இருக்கும்போதுதான் முயற்சிக்கு மிகப்பெரிய வெற்றி. இதுதான் மூன்றாம் இடத்து சனி பகவான் ஐந்து ஒன்பது பன்னிரெண்டு பார்வைகள் மூலமாக உங்களுக்கு இந்த ஆண்டு முழுதும் தரக்கூடிய ஒரு அறிவுரை, சனி பகவான் தரக்கூடிய அறிவுரை. முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய குழந்தைகளை கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும். குழந்தைகளுக்கான செலவை நல்ல செலவை மட்டும் செய்ய வேண்டும். காதலிக்கிறீர்கள் என்றால் நல்ல காதலாக இருக்க வேண்டும். திருமண உறவு சார்ந்த காதலாக இருக்க வேண்டும். நீங்கள் காதலிக்கக்கூடிய நபரும் கூட உங்களிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு சென்று விடலாம் என்ற எண்ணம் இல்லாத இருக்க வேண்டும். அதேபோல் உங்களுக்கு கல்வியிலே உயர்கல்வி பெற வேண்டும் என்றால் அதற்கான முயற்சி என்பது அற்புதமாக பலன் தரக்கூடிய முயற்சியாக இருக்க வேண்டும். தேவையற்ற வீண் விரைய செலவுகளை செய்யக்கூடாது. குறிப்பிட்ட அளவிற்கு மேல் தூங்குவது என்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். எதிர்பார்த்த பணம் வருமா என்று கேட்டால் வரும். கட்டுக்குள் செலவுகளை வைத்துக் கொண்டிருந்து சேமிப்பை உயர்த்த வேண்டிய காலம், அதை மறந்து விடாதீர்கள். பதவிகள் தேடி வரும். திருமணம் குடும்பத்திலே நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. திருமண முறிவு ஏற்பட்டிருப்பவர்களுக்கு இணைவோ அல்லது புதிய திருமணம் மறுமணம் நடப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. அடுத்தவரை எந்த விதத்திலுமே புண்படாத அளவிற்கு நடத்த முயற்சி செய்யுங்கள். அதேபோல் அடுத்தவரிடம் பணத்தை கொடுத்து வைப்பது, வீட்டு சாவியை பக்கத்து வீட்டு ஆட்களிடம் கொடுத்து வைப்பது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சிக்கலை தரக்கூடியதாக நிச்சயம் அமைக்கும். ஆகினாலே இவற்றிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் மார்ச் இருபத்தி நாலு துவங்கி ஏப்ரல் பதிமூன்று வரை சூரியன் ராகு இணைவு என்பது இருக்கும். இந்த புதன் நீச்சம் மார்ச் இருபத்தி நாலிலே முடிகிறது. மார்ச் இருபத்தி நாலிலே சூரியன் ராகு இந்த இணைவு என்பது கிட்டத்தட்ட அந்த இணைவு என்பது துவங்கும். இந்த மாசி மாதத்துல இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இந்த மாசி பங்குனி மாதங்களிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், கைப்பணத்தை கொண்டு மிகப்பெரிய சொத்துக்களை வாங்குவதோ மிகப்பெரிய முதலீடுகளோ இந்த காலத்திலே செய்வது அந்த அளவிற்கு வெற்றியை தராது. இல்லை என்றால் ஏப்ரல் மாதம் முதல் பாதியிலே ஏதேனும் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்தால் ஒரு வீடோ அல்லது மிகப்பெரிய நிலமோ விவசாய நிலமோ அல்லது ஒரு நிறுவனம் ஒரு கம்பெனியோ ஏதோ ஒன்று வாங்க வேண்டும் என்று நினைத்தால் பொறுத்திருந்து அதை பார்த்து அலசி ஆராய்ந்து அதன் பின்னர் வாங்குவது சிறப்பை தரும். அதேபோல் அங்காரக தோஷம், அதாவது செவ்வாய் தரக்கூடிய சில விஷயங்களை அங்காரக தோஷம் என்று இருக்கும். இந்த நேரத்தில் கோபப்படக்கூடாது. கோபத்தில் நிச்சயமாக சிக்கல் வரும். மே மாதம் முழுக்க சற்று கவனமாக இருங்கள். எதற்கும் கோபப்படாமல் இருப்பது அல்லது கோபத்தின் காரணமாக ஏதேனும் ஒரு வேலையை விட்டுவிடுவது அல்லது எடுப்பது, இவற்றை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் தேவையற்ற நபர்களோடு சண்டை, வீண் வாதங்கள், இவற்றையெல்லாம் விவாதங்கள் எல்லாம் தவிர்க்க வேண்டும். உடல் நலத்திலே அக்கறை கொள்ள வேண்டும். மே மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குடும்பத்தாரோடு வீண் விரய வாக்குவாதங்களை தவிர்ப்பது சிறப்பை தரும். அதேபோல் சூரியன் சனி இணைவு என்பது பிப்ரவரி மாதம் பதிமூன்றிலே துவங்கும். அது மார்ச் பதினாலு வரை இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய கோபதாபங்களை காட்டி குடும்பத்திலே தேவையற்ற எந்த விதமான சிக்கலோ அல்லது கோபத்தின் காரணமாக உங்களுடைய முயற்சிகளுக்கு, குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஏதேனும் ஒரு முன்னெடுப்பு, அவர்களிடம் ஏதேனும் கேட்டு வாங்க வேண்டும் போன்ற விஷயங்கள் இருந்தால் அவர்களோடு ஒரு கோபப்போக்கு என்று இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இந்த மாதங்களிலே அவர்களோடு சுமூக உறவை கையாள்வது என்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் அக்டோபர் மாதம் இருபது முதல் டிசம்பர் கடைசி வரை செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுவார். ஆகையினாலே இந்த நேரத்தில் தைரிய குறைபாடு என்பது உங்களோடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, செவ்வாய் சனியும் அந்த பார்வை பலத்தின் மூலமாக ஒன்றிணைந்து உங்களை பயமுறுத்தக்கூடிய விஷயங்கள் போன்று ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து தைரியமாக ஒரு விஷயத்தை செயல்பட வேண்டும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் யாரும் தர முடியாது என்ற நினைப்பில் உங்களுடைய சிந்தை தெளிவாக வைத்திருந்து கோபப்படாமல் இருக்க வேண்டும் என்பது ஒன்று. ஆனால் அச்சப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. பயம் வரக்கூடிய அமைப்பை யாரேனும் ஏற்படுத்தினால் அதற்கு உடனடியான தீர்வு என்ன, சட்ட தீர்வோ அல்லது உற்றார் உறவினர் மூலமாக ஒரு நல்ல தீர்வோ ஏற்படும் என்றால் எது சரியோ பார்த்து அதை செய்ய வேண்டும். அதேபோல் ராகு முதலிலே சொன்னேன், உடல் நலத்திலே அக்கறை வேண்டும். திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணத்துக்கான முயற்சிகள் வெற்றியை தருவதாக இருக்கும். சொத்து வாங்கக்கூடிய விஷயத்துல பெரும்பாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க உங்களுக்கு அது போன்ற அமைப்புகள் ஏற்படும். வாங்க விற்க இரண்டு சமயங்களிலும் சொத்து பத்திரங்கள் இவற்றிலே கவனமாக இருக்க வேண்டும். கல்வி நிச்சயமாக கைகூடும். இப்போது கல்வி என்பது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய கேடயமாக இருக்கும். போகிற போக்கிலே விளையாட்டாக நீங்கள் கற்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிறிய விஷயம் கூட மிகப்பெரிய அளவிற்கு பணம் தரக்கூடிய அமைப்பாக மாற்றிவிடக்கூடியதாக இருக்கும். எந்த ரகசியத்தையும் வெளியே சொல்லாதீர்கள். சரி, எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றியினுடைய அந்த நிலை மேலும் மேலும் கூடுதலாக ஏற்படுத்திக் கொள்வது, கோடீஸ்வர யோகம் எப்படி நடக்கும்? நிச்சயம் நடந்தே தீரும். நிச்சயம் தெய்வம் என்பது, அந்த தெய்வ பக்தி என்பது அனுகிரகத்தை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் சிவ வழிபாடு செய்வது, உங்களுடைய வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள், மாதம் தினந்தோறும் போக முடியவில்லை என்றாலும் கூட பிரதோஷ காலத்திலே, பிரதோஷ நேரத்திலே அல்லது பிரதோஷ தினத்தன்று சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். வியாழக்கிழமைகளிலே உங்கள் வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையிலே ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, லக்ஷ்மி தாயாருக்கு வழிபாடு செய்வது தன தானிய சம்பத்தை உங்களுடைய இல்லத்திலே நிறைத்து தரும். வியாழக்கிழமை குரு ஹோரை மாலை வேளையிலே பசுமாட்டிற்கு தீவனங்களை தருவது அல்லது கோபூஜை செய்வது போன்ற விஷயங்களிலே பங்கேற்றுக் கொள்வது. சில நேரங்களிலே வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே சில கோயில்களிலே கோபூஜை நடக்கும், அதிலே சென்று பங்கெடுப்பது, இவையெல்லாம் மிகப்பெரிய சிறப்பை உங்களுக்கு தரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நிச்சயம் எல்லா வளங்களும் பெற்று கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தனுசு ராசிக்கு ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் எல்லாம் மெதுமெதுவாக விலகி விஐபியை சந்திக்க வேண்டும், முக்கியஸ்தர்களை சந்திக்க வேண்டும் என்றிருந்த மனநிலையிலிருந்து நீங்களே ஒரு விஐபியாக முக்கியஸ்தராக உருவாகக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன்.